அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகு கேது இவர்களின் பலன்களும் பரிகாரங்களும் மிதுன ராசிக்கு பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆங்கில புத்தாண்டில் ஏப்ரல் மாதத்தில் தான் தமிழ் புத்தாண்டு எப்போவுமே பிறக்குங்க. தமிழ் புத்தாண்டு அப்படிங்கும்போது சூரிய பகவான் உச்சமாகக்கூடிய மாதம்ங்க. 2024ஆம் ஆண்டு முடிகிற வரைக்கும் நமக்கு சனி பகவான் பயிற்சியோ ராகு கேதுவோட பயிற்சியும் இல்லைங்க. அதே போல் குரு பகவான் பயிற்சி மட்டும் மே மாதம் 1ஆம் தேதி நடக்குதுங்க. இப்போ இந்த 2024 இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு என்ன செய்யும் அப்படின்னு விஷயத்தையும், இந்த மெயினான கிரகம் குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவோட பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு கிடைக்கும் என்ற விஷயத்தையும் நம்ம இப்போ என்னோட அனுபவ ஆய்வு கருத்துக்களை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேங்க. மிதுன ராசிக்கு பாதகாதிபதியான கிரகம் குரு பகவான், தொழில்காரகனாகிய கிரகமும் குரு பகவான் தான். அவர் உங்களோட லக்னத்துக்கு 12ஆம் இடத்தில் ரிஷபராசியில வந்து மறையிறது மிகவும் சிறப்பு. எப்பவுமே பாதகாதிபதியான கிரகம், எதிரி கிரகம் வந்து 12ஆம் இடத்தில் மறையும் பொழுது உங்களுக்கு தீமைகள் கொஞ்சம் குறையும், நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு மற்ற கிரகங்களோட தன்மைகள் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இந்த குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வரும் பொழுது 5வது பார்வையாக உங்கள் லக்னத்தோட 4ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ 4ஆம் வீட்டில் வந்து கேது பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அவரோட 3வது பார்வை உங்கள் குடும்பஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால தாய்க்கு ஏதாவது நோய் தாக்கங்கள் இருந்திருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் அதை நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையாக கேதுவை பார்க்கும் பொழுது தெய்வத்தோட வழிபாடு கொஞ்சம் தீவிரமாக நீங்கள் எடுத்துக்கணும். வீட்டில் 2 நேரம் விளக்கு போடுறது, வீட்டு சுத்தமாக வச்சுக்கிறது, அதற்கான வழிபாடு முறைகள் எடுக்கிறதும் நல்லது. நெகட்டிவான எண்ணங்களை முதல்ல பேசாமல் இருக்கிறதும் கொஞ்சம் சிறப்பு. இப்போது 7வது பார்வையாக உங்கள் லக்னத்தோட 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா அது காலப்புருஷுக்கு 8ஆம் இடமா இருக்கிறதுனாலையும் அது உங்களுக்கு 6ஆம் இடமாகி செவ்வாய் பகவான் உங்களுக்கு பகை. ஏன்னா நன்மை செய்யாத கிரகங்கள் 2, செவ்வாய் பகவானும் குரு பகவானும் நன்மைகள் செய்வது உங்களுக்கு அவ்வளோக்கா கிடையாது. அப்போ அந்த வீட்டை வந்து ஒரு பாதகாதிபதியான கிரகம் அந்த 6ஆம் இடத்தை பார்க்கும்போது நீங்கள் கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ இந்த காலகட்டம் அவமானத்தை கொடுக்கும். கடன் வாங்கிட்டீங்கன்னா அவமானம், கடன் கொடுத்துட்டீங்கன்னா போராட்டம். சண்டை போடாமல் நீங்கள் பணம் வாங்க முடியாது. கையில் இருக்கக்கூடிய பொருளை வந்து கொஞ்சம் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க.
அடுத்து 9வது பார்வையை உங்கள் லக்னத்தோட 8ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். அந்த 8 கூடிய கிரகம் யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். அப்போ அஷ்டம பாக்யாதிபதியாக சனி பகவான் வந்து உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆனால் இந்த 9வது பார்வையாக இருக்கக்கூடிய மகர வீட்டுக்கு சனி பகவான் வீடாகி இருந்தாலும் கூட 8ஆம் இடமா இருக்கிறதுனால தேவையில்லாத தற்கொலை எண்ணங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு காலகட்டத்திலும் நிதானம் அவசியம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொதுவான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான கடனாக இருந்தாலும் சரிங்க, அமைதியாக உட்காந்து பொறுமையாக யோசித்து முடிவெடுத்தீங்க அப்படின்னா எந்த வித ஒரு தப்பு நடக்காமல் நீங்கள் இந்த வருஷத்தை கடந்துக்கலாம். ஏன் இந்த 6ஆம் இடத்திற்கும் இந்த 8ஆம் இடத்திற்கும் குரு பகவானோட பார்வை பலத்தை நான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறேன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த 6ஆம் பாவத்தை கேது பகவான் இந்த பக்கம் 3வது பார்வையாக பார்வை செய்கிறார். அதே போல 8ஆம் இடத்தையும் ராகு பகவான் அந்த பக்கமாக இருந்து பார்வை செய்கிறார். இங்க கேதுவோட தாக்கமும் அந்த பக்கம் ராகுவோட தாக்கம் இருக்கிறதுனால நீங்க அவசியம் எச்சரிக்கையும் கவனமா இருக்கணும். இந்த குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் ராகு பகவான் பார்வையில தான் குரு பகவானும் உட்கார்ந்துகிட்டு இருக்காருங்க. அது 12ஆம் இடம் ஆயிடுச்சு. இந்த மீன வீடும் காலபுருஷருக்கு 12ஆம் இடம். அதனால தான் நான் உங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் அதிகமாக கொடுக்குறேன். உங்க ஜனன கால ஜாதகத்தில் திசாபுத்திகள் பலம் இருக்கு அப்படின்னா இதனோட தாக்கங்கள் உங்களுக்கு குறையலாம், தவறு கிடையாது, நல்ல விஷயம் தானே. சரி, இப்போ இந்த குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்துட்டார். அந்த 12ஆம் இடத்திற்கு பெயர் விரயஸ்தானம்னு அர்த்தங்க. அவர் பார்க்கக்கூடிய பார்வை பலனும் காலபுருஷருக்கு 6, 8, 10, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4, 6, 8 பார்வைகள் இருந்தாலும் அவர் என்ன பாவகம்னு பார்க்கணும். அப்போ 7ஆம் இடம் பாதகம், 10ஆம் இடம் உங்களுக்கு தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு அயல் நாடு, ஒரு வெளிநாடு, வெளியூர்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா இந்த காலகட்டம் பயன்படுத்திக்கோங்க. இது உங்களுக்கு நன்மையை தரும். நீங்கள் எதிர்பார்க்குற ப்ரமோஷனே கிடைக்குது, ஆனால் அது வந்து ரொம்ப லாங்கில் இருக்குது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா யோசிக்காதீங்க. ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான பாக்யா சனி பகவான் ஆட்சி பெற்று அவர் 3வது பார்வையாக உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறார். 7வது பார்வையாக உங்களோட முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். 10வது பார்வையாக உங்களோட 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால் உங்களோட உத்தியோகமாக இருந்தாலும் தொழில் விஷயமா இருந்தாலும் வளர்ச்சிகள் இந்த வருடம் கட்டாயம் உண்டு. இந்த ராகு கேதுவோட பார்வைகள் பலங்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்தில் ராகு இருக்கார் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தை பெருக்கி கொடுப்பார். ஆனால் எப்படி பெருக்கணும்? அடுத்தவங்களோட லாப நோக்கங்கள் அதிகமாக வச்சிங்க அப்படின்னா அது பிரச்சனை. ஏன்னா ராகு பகவான் அதீத ஆசைகளை கொடுக்கும் கிரகம்.
அதனால் அதிகமான லாபமும் உங்களுக்கு நன்மையே தராது. இழப்பீடுகளையும் ஏமாற்றத்தையும் தரக்கூடிய விஷயத்தையும் ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவார். எப்பன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமா இந்த கும்ப வீட்டுக்குள்ளார சனி பகவானும் ராகு பகவானும் இணைஞ்சு ஒரு சில மாதங்கள் இருப்பாங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு பேராபத்தும் பெரு நஷ்டங்களும் ஏற்படும். எப்பவுமே அடுத்தவங்களோட பொருளுக்கும் அடுத்தவங்க பணத்துக்கும் அடுத்தவங்க சொத்துக்கும் ஆசைப்பட்டீங்க மட்டும்தான் இந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது உறுதி. ஆனால் நீங்கள் நியாயமாக சரியாக இருக்கீங்க அப்படின்னா அது எந்த விஷயத்திலும் உங்களை தொந்தரவு பண்ணாது. அடுத்தது இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷருக்கே பாக்யாதிபதியான குரு பகவான் காலபுருஷருக்கு 2ஆம் தனஸ்தானம் வீட்டில் வந்து உட்கார்றாரு இந்த குரு பகவான். அவரோட இடம் 12ஆம் இடம் விரயஸ்தானம். அதனால் சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயம் சம்பந்தம் உங்கள் ஃபேமிலிக்குள்ள தகராறுகள் பிரச்சனைகள் சம்பந்தங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை விட்டு கொடுத்து இருக்கீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான வருடமாக இருக்கும். அந்த காலபுருஷருக்கு பாக்யாதிபதியே வந்து காலபுருஷருக்கு 2ஆம் இடமான சுக்கிரன் வீட்டில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். சரிங்களா? 2ஆம் இடங்கிறது குடும்பம். அவர் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சமாகக்கூடிய வீடு, அந்த வீட்டுக்கு லாபத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தம் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது சுமூகமாக முடிச்சுக்கோங்க. இதை எப்படி கொடுக்கறது எப்படி செய்யறதுன்னு சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். ஏன்னா மிதுன ராசி அப்படிங்கிறது இரட்டை குணம் படைத்தது. நன்மையும் தீமையும் எப்போவுமே உங்கள் கூட பயணம் பண்ணிட்டு இருக்கும். ஒரு விஷயத்த நீங்கள் சரியாக தீர்மானம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பக்கம் எவ்வளோ தேவையோ அதை எடுத்து வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அடுத்தவங்க கொடுக்கக்கூடிய இயல்பான குணம் உங்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா மிதுனம் அப்படின்னாவே இரட்டை குணம் படைத்தது. ஏமாற மாட்டீங்க, ஏமாற்றவும் மாட்டீங்க. ஆனால் ஏமாற்றணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா உங்களை மிஞ்ச ஆள் கிடையாதுங்க. அதனால் சொல்ல வரேன், நீங்கள் இந்த ஒரு வருடம் ஏமாற்ற நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஏமாற்றம் கிடைப்பது மிக உறுதியாக இருக்குது. அதற்கான கிரக சூழ்நிலைகளும் கோச்சாரம் இருக்குங்கிற விளக்கத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். உங்களோட ஜனன காலத்தில் சப்போஸ் ஒரு குரு பகவான் திசை நடந்துக்கிட்டு இருக்கு, ராகு பகவான் கேது பகவான் புத்தி காலங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஏன்னா உங்களுக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் யோகாதிபதியே உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்தில் வந்து குருவோட பயணம் இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பாடுகள் நீங்கள் பண்ணிக்கணும். அப்போ என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும்? ஒரு மாதம் ஒரு முறை இல்லை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை நெடுந்தூர பயணம் பண்ணி ஒரு கோயில் இறை வழிபாடு செய்கிறது மிகவும் விசேஷம். கொஞ்சம் லாங் ட்ராவல், ஏன்னா அது வந்து காற்று ராசி. அப்போ நீங்கள் ஒரு பயணம் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களோட எண்ணங்கள் ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். அதே போல் தல விருட்சங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த கோயிலில் போய் அதிக நேரம் உட்கார்ந்துட்டு வாங்க. ஒரு கருவறைக்குள்ள என்ன சக்தி இருக்கோ ஒரு தல விருட்சத்துக்கிட்ட அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. நம்ம கருவறைக்குள்ளே போய் உட்கார முடியாது. ஆனால் ஒரு தல விருட்சத்துக்கு கீழே நீங்கள் ஒரு மணி நேரம் கூட உட்காரலாம். நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க, மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே போல் சித்தர்களோட வழிபாடும் ஜீவசமாதி வழிபாடும் உங்களுக்கு மிகவும் சிறப்பை கொடுக்கும். இந்த இரண்டாம் இடத்தை கேது பகவான் பார்வை செய்கிறதுனால சுபகாரியங்கள் தடைப்பட்டு தான் நடக்கும். அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். குரு பகவானோட பார்வை பலம் இருக்கிறதுனால உங்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். ஏன்னா குரு பகவான் கெட்டவராக இருந்தாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடத்தை கண்டிப்பாக நல்ல பலனை கொடுத்தே தீரணுங்கிறது ஒரு பொது விதி. ஏன்னா குரு பகவான் அமர்ந்த மனை பால் அப்படிம்பாங்க. 12ஆம் இடத்துல வந்து உட்காந்துட்டாங்க. சேமித்த காசு உங்களுக்கு தங்காது, சேமித்த காசு தங்காது. இந்த வருஷம் சேமிக்க முடியாது. ஆனால் சேமிக்க முடியலன்னு வருத்தப்படாதீங்க, நன்மைக்குன்னு நினச்சிக்கோங்க. சரி, மீண்டும் நாம் நாளைக்கு கடகராசிக்குண்டான பலன்களை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஈரோட்டிலிருந்து THIRUVARUL MEENAKSHI VENKATESAN. வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.